என்ன வேணுமாப்பா?
வேணாம் வேணாம் வேணாம்.
வேண்டாம் தங்கச்சி, வேண்டாம் தங்கச்சி, வேணாம் வேணாம் தங்கச்சி.
காரா குஞ்சி இருபது ரூபாய்க்கு.
அடா இப்படி மாறிட்டேன் மனசு.
தேங்காய் எண்ணெய் காயறதா.
தேங்காய் எண்ணெய் காசு வச்சுக்கோ. காலைக்கு வேறக்கா அவ்வளோதானா? இந்தாக்கா. விளக்குமாறு எங்க காணோம்? ஆ winner Sukumar, winner winner ஜெயிச்சிட்டீங்க. இப்போதான் வின்னர்.
என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டாச்சா? எப்படி போகுது வேலையெல்லாம்? வேலை செய்கிறேன்னு சொல்கிறீங்க, எப்படி வந்து கம்பெனியில் வின்னரா? ஆமாம் வின்னர். எனக்கு வேணும். சுகுமார் என்ன போயிட்டு ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணி இல்லைங்களா? அப்போல்லாம் வந்து வின்னரே இல்லை. நிஜமாலுமே தோட்டமாடு தான் போனேன். ஸ்க்ரீ ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணாதான் வின்னர். சாப்பிட்டாச்சா? நான் தான் ஃபஸ்ட்டு லைக். அப்படியா? எனக்கு அங்கே லைக்கே காட்டல. ஃபஸ்ட்டு லைக் சொல்கிறீங்க வந்து. ஹாய் ஹலோ வணக்கம், நான் சுசி பேசுகிறேன். நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணுங்கள். இப்போ தான் காட்டுது. ஏன் சைலண்ட் வாட்ச் பண்ணுறீங்க? No silent watch. என்ன சாப்பிட்டீங்க லஞ்சு? என்னப்பா கமெண்ட் பண்ணாமல் இருக்கீங்க? வணக்கம். ஏன் இந்த சைலண்ட் வாட்ச்? ஹாய் ஹலோ வணக்கம், நான் சுசி பேசுகிறேன். நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணுங்கள். ஹாய் லைக் அப்படியா? மிக்க மகிழ்ச்சி. எங்கள் லைக்கே காட்டல. சரி போடுங்க. சாப்பிட்டாச்சா? என்ன சமையல்? இப்போ தான் சாப்பிட்டுட்டே கடைக்கு வந்தாங்க. என்ன சமையல்னா சாப்பாடு பருப்பு. எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
ரொம்ப பிஸியாக? பிஸியெல்லாம் இல்லைப்பா, நோ பிஸி. வீட்டில் எல்லாரும் எப்படி இருக்காங்க? எல்லாருமே நல்லா இருக்காங்க. உங்கள் வீட்டில் எப்படி இருக்காங்க? நல்லா இருக்காங்க. பழனிசாமி வாங்க. ஓகேடா, ஒர்க்கில் இருக்கேன். அப்படியா? ஓகே ஓகே, வேலையை போய் பாருங்கள். ஓகே பாய். என்னப்பா டாட்டாவாக காட்டுறீங்க, பொம்மையாக காட்டுறீங்க? நான் என்னன்னு படிக்கட்டும்? ஆ, இப்படி வந்தால் எப்படி படிக்க முடியும்? டைப் பண்ணால் தான் படிக்க முடியும். இந்த பொம்மையை என்னன்னு படிக்கட்டும்? இப்படி தான் சொல்ல முடியும். டாட்டா காட்டுறீங்களா ஆய் சொல்கிறீங்களா? எனக்கு ஒன்றும் புரியலை. லைக்கு போட்டாச்சு, டாட்டான்னு சொல்கிறீங்களா? பாய். சுகுமார் இன்னொரு வரைக்கும் சைலண்ட் வாச்சா? ஓகே சரிப்பா.
நான் ஒன்று கேட்டேன், எங்கே?
நாங்கள் நிறுத்துறதா இருட்டுக்கடை அல்வா நாங்களே வாங்கல, இங்கே வாங்கினோம். இது குற்றாலத்தில் இருட்டுக்கடை அல்வா இங்கே வாங்கினோம்.
ம்
திருநெல்வேலியில் நிறுத்துறேன்னாங்க. அப்புறம் நாங்களாம் தூங்கி போயிட்டு நிறுத்தாமே வந்துட்டாங்க.
சரி சரி, என்ன வேணும்?
என்ன இது?
அது ஆசீர்வாதம் ரெண்டு கிலோ வாங்கினா அந்த சேமியா ஃப்ரீ.
இதான் வெர்மிசிலிட்டு நூடுல்ஸ் கொடுக்கா.
ம் என்ன சொல்கிற? என்னமோ
வெர்மிசின்னு இருக்குது.
இல்லைடா, அதுக்கு வந்து இது ஃப்ரீடா, சேமியா ஃப்ரீடா. அந்த ரெண்டு கிலோ பவுச் வாங்கினா என்ன இப்போ இப்பயா வேணும்?
என்ன வேட்டா?
டேய்
எதுவும் கிடைக்கலையா?
இப்பயா ஒரு பாக்கெட்டா தம்பி?
எதுவும் கிடைக்கலையா? மேகி
மேகி ஏ ரெண்டு பாக்கெட் ஒரு பவுச் அப்படியே கொடுத்தா ரெண்டு ஒரு இதில் முப்பது ரூபா.
இருக்கிறது வேறு தான் நல்லா இருக்குமா? ஒரு ஆள் சாப்பிட்ற மாதிரி தானே வரும், இல்லை ரெண்டு ஆள் சாப்பிட்ற மாதிரி?
ம் ரெண்டு பேரே சாப்பிடலாம், நிறைய இருக்கு.
கொஞ்சம் கம்மி பண்ணி கொடுங்க.
அப்படியா? கொஞ்சம் கொஞ்சம் மேகி கொஞ்சம் பீஸ் நான் கொஞ்சம் எடுத்துகிட்டு கொடுத்தா? ம் ம் சரி சரி, முப்பது ரூபா எடுத்துக்கிறேன் எடுத்துக்கிட்டேன்.
பாதி மட்டும் உடச்சிக்கோங்க. ஒன்றரை ஒன்றரை கரெக்டாக இருக்குது, ரெண்டு அதிகமாக இருக்குது. ஆ சரி சரி
சரி, இதுக்கு மேலே கொடு, நான் கம்மி பண்ணிக்கிறேன். ஓகேவா? ம் உன் டீலிங் ஓகேவா?
சரி, அதே கொடுங்க.
எதுக்கா?
அது கொடுக்கா பாட்டு தானே வாங்க.
டேய் இது தாண்டா எக்ஸ்ட்ரா சேர்ந்து வருது. எனக்கு என்ன, நீ எதோ வாங்கிக்க, எனக்கு என்ன? நான் வந்து
மேகியில் சின்னது
மேகி இந்த பாக்கெட் தான் இருக்குது,
சரி, கொஞ்சம் பல்பை வாங்கிட்டு வந்து கொடுங்க. வேறு வழியில் வாங்கி தானே
ஸ்லேட் பென்சில் இல்லை.
இன்னும் உடச்சிருக்கோம்.
சும்மா சொன்னேன். அப்படியா? ஓ, சும்மா நாத்துக்கு சொன்னீங்களா? ஓகே ஓகே, நான் கேட்டேன், பதில் சொல்லவே இல்லை. என்ன சாப்பிட்டீங்க லஞ்சு? சுகுமார் எப்படி போகுது வேலையெல்லாம்? சுகமாக இருக்கு. எப்பயும் சிரிப்பு தான், சிரிப்பு இல்லைன்னா ஒன்றும் இல்லை. ம் ம் ஹாய் ஹலோ வணக்கம். நான் சுசி பேசுகிறேன். நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணுங்கள் மக்களே. ம் செம்ம தூக்கம், இப்போ தான் தூங்கி எழுந்திரிச்சு வந்தேன் கடைக்கு.
அப்படியே இரு, அப்படியே இரு.
ம் ம் அப்படியே இருக்கா.
வந்து விட்டான் பார்த்து கொச்சனா பிடிச்சிக்கணும்.
ஹாய் ஹலோ வணக்கம். நான் சுசி பேசுகிறேன். நம்ம சேனல் புதுசாக வராங்க மறக்க ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணுங்கள். திரும்பி கவ தூக்கம் வருது. ம் யார் அந்த சைலண்ட் வாட்ச்? மதிய வணக்கம். எல்லாம் சாப்பிட்டாச்சா? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வணக்கம். ஹாய், ஹலோ, வணக்கம். நான் சுசி பேசுகிறேன். நம்ம சேனல் புதுசாக வந்திருந்தீங்க.
ஆள் இருக்கா? எப்போ வந்தீங்க கோயிலுக்கு போயிட்டு?
நான் ஏழு ஏழரை மணிக்கு.
ஏழு ஏழரை மணிக்குன்னா காலையிலையா? அப்ப வீட்டுல இருந்துகிட்டே தான் கடைக்கு வரலையா?
நான் வந்ததே ஏழரை மணிக்கு தான் வந்தேன்.
உங்க பையன் தான் இருந்தான் கேட்டேன். அதுக்கப்புறம் உங்க பையன் தானே இருந்தான், தானே வந்தேன்.
அதுக்கப்புறமேட்டுக்கு அவன் இருந்தான். நான் வந்து படுத்துக்கிட்டேன் போயிட்டு. நான் வந்து கிரிவலம் போனதெல்லாம் டயர்டு, படிக்கட்டு ஏறி போயிட்டு வந்தேன் வந்து.
போய்க்கும்.
ஏங்க அந்த அண்ணனை கொஞ்சம் நேரம் கடையில் விடுங்க.
அவரு அவங்க வெளியில் போயிட்டாங்க.
ஒன்று நைட்டு போட்டு
இந்த பையன் எங்கே தூங்க விட்டுச்சு? வந்து பொழுதனைக்கும் வா வா வான்னு. இப்போ கூட தூக்கம் தான் வருது.
தனியா தான் போறோம்.
ஆமாம்.